மேக வெடிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு ஏற்படுவதை தான் நம்ம மேக வெடிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மேகங்கள் நகர்ந்து பரவலாக மழையை கொடுக்காம ஒரே இடத்துல உருவாகி அதே இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்திற்குள் அதீத மழைப்பொழிவு கொடுக்கும்போது அது மேக வெடிப்பு அப்படின்னு வகைப்படுத்தலாம். குறிப்பா பார்த்தோம்னா ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகும் போது அது மேக வெடிப்பு மழைப்பொழிவு என்று நம்ம வகைப்படுத்துறோம். இது போன்ற மழைப்பொழிவு சென்னையில ஏற்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே வெப்பநிலை உயர்ந்து காணப்பட்டது. அந்த வெப்பச்சலனம் காரணமாக உருவாகிய இடிமலை மேகங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளுக்கு பரவலாக மழைப்பொழிவு கொடுத்தது. இந்த மேகங்கள் கடற்கரை நோக்கி நகரும் போது கடல் காற்று உள்நுழைந்து மணலி அருகே மேலும் தீவிரமடைந்து அதே பகுதியில மிக மெதுவாக நகர்ந்து ஒரு இரவு பத்து மணி முதல் பதினோரு மணிக்கு இடைப்பட்ட ஒரு மணி நேரத்துல பதினாறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்து விட்டது. அதன் காரணமா இது மேக வெடிப்பு மழைப்பொழிவு என்று வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இயல்பாகவே நமக்கு வந்து குறுகிய காலத்துல அதீத மழை பதிவாகிறது அப்படிங்கிறது இயல்பான ஒண்ணுதான். ஆனா ஒரு தாழ்வு பகுதி, புயல் போன்ற அமைப்புகள் இருக்கும்போது அந்த மழைப்பொழிவு பரவலா பதிவாகும். அதாவது பல மாவட்டங்கள்ல கன மிக கனமழை, அதீத கனமழை பதிவாகும். அப்படி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வந்து மேக வெடிப்புன்னு வகைப்படுத்த மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட இருபது முப்பது கிலோமீட்டருக்குள்ளாக ஒரு குறுகிய கால வானிலை நிகழ்வை தான் நம்ம மேக வெடிப்பு அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம்.
இனிமேல் தமிழ்நாட்டில் இது மாதிரி மேகவெடிப்பு மழைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் இயல்பாவே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதீத கனமழை, மிக கனமழை, குறுகிய காலத்துல பெருமழைங்கிறது கடந்த சில வருடங்களாக நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அந்த மேக வெடிப்பு மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம ஒரு குறிப்பிட்ட காரணியால வகைப்படுத்த முடியாது. எப்போதெல்லாம் ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகுதோ அப்போதெல்லாம் அதை மேக வெடிப்பு மழை நம்ம எடுத்துக்கலாம். அன்லஸ் அது வந்து பரவலா பதிவாகாம ஒரு டெல்டான்னு எடுத்துக்கிட்டா டெல்டாவின் ஒரு பகுதியில இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தா அது வந்து மேகவெடிப்பு நிகழ்வா இருக்கும். அதுவே பரவலா டெல்டா முழுவதும் வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா என பரவலாக பதிவாகும் போது அது ஒரு புயலோ அல்லது தாழ்வு மண்டலமோ சார்ந்த நிகழ்வா இருக்கும். அப்படி பார்க்கும்போது நமக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஆண்டுகள்ல குறுகிய காலத்துல அதீத மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.